Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 9 நம்பர் வருது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 91, 59, 49 அப்படிங்கிற நம்பர் வருதுங்க. கட்டாயமாக நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 9 நம்பர் கட்டாயமாக கொண்டு வந்து வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்து ஒரு 9 நம்பர் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரிங்களா? நம்ம இதான் இந்த ஒரு சின்ன சின்ன கால்குலேஷன் தான் நமக்கு ஒரு பெரிய அளவுல வின்னிங் எடுத்து கொடுக்குதே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இந்த சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி நீங்கள் வின்னிங் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அதுதான் வந்து இங்கே பெஸ்ட்டான ஒரு வின்னிங் நம்பராக மாறி வரும். சரிங்களா? அதுதான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் ஒரு சின்ன ஸ்டேட்டஸ் கூட மிஸ் பண்ணாமல் வைங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சின்ன விஷயம், 3 நம்பர் வந்தால் ஒரு நம்பர் வரும். அதுதான் ஒரு தட்டிக்கு அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக வந்து 9ஆம் நம்பர், அதாவது முதல்ல வந்து 9 நம்பர் வந்தால் 0 வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. 9 நம்பர் வந்தால் 0 வராது, 5ஆம் நம்பர் தான் வரும். அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது 4ஆம் நம்பர் வந்தாலும் சரி, அதே மாதிரி 9ஆம் நம்பர் ரெண்டுமே ஒரே மாதிரியான நம்பர் தான். இந்த ரெண்டு நம்பர் வந்தாலுமே நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 0வாக இருக்கணும், 4க்கு 0வாக இருக்கணும், இல்லைன்னா 5ஆக இருக்கணும். அதே மாதிரி 4க்கு 9க்கு 0வாக இருக்கணும், இல்லைன்னா 5ஆக இருக்கணும். இதுதான் வந்து பேசிக்காக வருது. இதை வச்சு இதை ரெண்டுமே இந்த காமனாக யோசிச்சிங்கனாவே கண்டிப்பாக இன்றைக்கி 2 நம்பர் எடுத்துருக்கு. இதை தான் நம்ம நேற்று சொன்னோம். சூப்பராக வந்து 9ம் அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு நம்பர்னா எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் எந்த அளவுக்கு பெஸ்ட்டோ அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டுங்க அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். அதான் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த 9ஆம் நம்பருக்கு என்ன நம்பர்லாம் அதிகமாக வருதோ அதை மட்டுமே வச்சா கூட நம்ம வின்னிங் எடுத்துடலாங்கன்னு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன் உங்களுக்கு. அதுதான் நடந்திருக்கு இன்றைக்கி பாருங்கள். 9ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அடிக்கடி அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், இல்லை 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, அது ஒன்று. அதே மாதிரி அந்த மொத்தமாகவே 9ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக நம்ம என்னென்ன நம்பர் கொடுப்போம்? 0 கொடுப்போம், அல்லது 5ஆம் நம்பர் கொடுப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் கொடுப்போம், அல்லது 2ஆம் நம்பர் கொடுப்போம். இது அதிகமாக கொடுப்போம். இது அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் 3ஆம் நம்பர் கொடுப்போம். இதுதான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கொடுப்போம். இல்லை இது தாண்டி ஒரு நம்பர் வரணும்னா 6ஆம் நம்பர் வரும், இல்லைன்னா 0 வரும், 1ஆம் நம்பர் வரும். இவ்வளோ தான் சொல்லுவோம். அதே நம்பர் தான் இன்றைக்கி இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. 5 கொடுத்துருக்காங்க, 2 கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு போச்சு. செம்ம வின்னிங். அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இது பேசிக் ஒரு 9ஆம் நம்பர் வர்றப்ப நீங்கள் என்ன விதமான நம்பர் வருதுங்கிறத கால்குலேட் பண்ணாலே நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான். அதே மாதிரி 7ஆம் நம்பர் மட்டும் இல்லை, 6ஆம் நம்பர் வந்தால் என்ன நம்பர் வரும், 8ஆம் நம்பர் வந்தால் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே கால்குலேட் பண்ணாலே நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். அதே மாதிரி தான் ஆடிக்கோங்க. சரி, ஓகேங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது? அதே மாதிரி 3/6/2024 வின்வின் கம்பெனி ட்ரா. சரிங்களா? வின்வின் கம்பெனியுடைய நமக்கு 772வது ட்ரா, 772வது ட்ரா. இந்த 772வது ட்ராவில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இவங்க வந்து போன வாரமே நமக்கு இந்த ட்ரா நம்பர் கொடுத்துட்டாங்க. 772ங்கிற இந்த ட்ரா நம்பரை போன வாரமே நமக்கு கொடுத்துட்டாங்க.
இந்த வாரம் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இது என்ன நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு வரப்போது கிடைக்க போகுது. அதை நம்ம கால்குலேட் பண்ணால் தான் நமக்கு நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு வந்து 3/6/2024 வின்வின்னுடைய 772வது ட்ராவில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எதனால் ரெண்டாம் நம்பர்னால் 259 அப்படிங்கிற நம்பரை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 259 அப்படிங்கிற நம்பர் இருக்கா இல்லைன்னு சொல்லல, 259 அதே நம்பர் திரும்ப நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டாம் நம்பர் தூக்கி இங்கே வச்சாங்க அப்படின்னா 259 அப்படின்னு வந்துடும். ஏற்கனவே இங்கேருந்து வச்சு 259ன்னு கொடுத்தாங்க. அதே ரெண்டாம் நம்பரை தூக்கி திருப்பி வச்சாங்கன்னா 259ன்னு வந்துடும். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வச்சா எப்படிங்க 159 தான் நாங்கள் ஒரு எங்கெங்க இருக்குது அப்படின்னா மேலே பாருங்க 159 அப்படிங்கிற நம்பர் இருக்கா, அதை அப்படியே தூக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு போர்டுமே நமக்கு செமையாக வின்னிங் வருது. அதாவது ரெண்டாம் நம்பர் வச்சாலும் 259 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிரும், ஒன்றாம் நம்பர் வச்சாலும் 259 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிரும். ஏங்க அப்படி பார்த்தா மூணாம் நம்பர் கூட தான் 259 அப்படின்னு. எஸ், அதான் சொல்கிறேன் நான். ஏற்கனவே இது வந்துருச்சு, இனி வரப்போகிற நம்பர் இதுலேருந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இதிலே வச்சு இதுலேயே ஆட மாட்டாங்க, அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 259 159 ரெண்டு பேட்டர்னுமே இருக்குது. ரெண்டு பேட்டர்னுமே கொடுக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி இந்த மாதம் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க, 9க்கு 2 தான் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் 9க்கு 2 தான் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் 9க்கு 2 தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ இந்த மாதம் பூராமே நமக்கு 9க்கு 2 அப்படின்னு கணக்கு வச்சுட்டோம்னா, 9க்கு 2 அப்படின்னு வச்சுட்டோம்னா நமக்கு என்ன ஆகும், 0க்கு 7ங்கிற கணக்கு வந்துடும். 0க்கு 7 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நான் முடிவு பண்ணிக்கலாம். 0க்கு அதே மாதிரி 5க்கு 7 அப்படின்னு வைக்கலாம், 5க்கு 2ன்னு வச்சுக்கலாம். இதுதான் வந்து நமக்கு பிரதானமாக இந்த மாதத்தில் இடம் பிடிக்கக்கூடிய நம்பர்கள் இதுதான். சரிங்களா? அதே மாதிரி 1க்கு 3ன்னு அடித்தாங்க. அப்போ 1க்கு 3 அடித்தாங்கன்னா 6க்கு 8ங்கிற நம்பர் வந்துடும் இல்லையா? 6க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த மாதத்தில் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் 9க்கு 7, 6க்கு 8, 1க்கு 3, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. இந்த மாதம் பூராமே இதுதான் வரும். இந்த மாதம் பூராமே இதுதான் வரும், மாறி வரவே வராது. சரிங்களா? அடுத்த மாதம் வேணால் ஏழாவது மாதம் வேணால் மாறுமே தவிர, ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுதான் பிரதானமான நம்பராக இருக்கும். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் நாளைக்கு, அதை பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். எதனால் 4ஆம் நம்பர்னால் 5க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 5 4 5 அப்படின்னு வந்துடலாம் இல்லையா? அதை தான் கொடுக்குறோம். ஒரு நம்பர் டு ஒரு நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒரு நம்பர் டு ஒரு நம்பர் கொடுக்குறோம். 4க்கு 5, 5க்கு 4ங்கிற நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? 4ஆம் நம்பர் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? இந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் 6ஆம் நம்பர். எதுக்கு 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 4 6 4 5 6 அப்படிங்கிற அந்த ரம்மி நம்பரை பேஸை வச்சு கூட கொண்டு வந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகப்படியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்கில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு விட 772ங்கிற நம்பர் கொடுத்தாங்க. ட்ரா நம்பரும் அதே தான் கொடுத்துருக்குறாங்க, 772. அது போக நீங்கள் ட்ரையல் நம்பரும் அதே தான் சேம் வருது, 928ங்கிற சேம் நம்பர் தான் வருது. சரிங்களா? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு மேபி வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் திரும்ப நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் ரெண்டாம் நம்பரை பேஸை வச்சு நம்ம கணக்கு வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பெஸ்ட்டாக தான் கொடுப்போம். சூப்பராக வின்னிங் வரும், மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா தொடர்ச்சியாக வந்தால் 259 அப்படிங்கிற ஒரு நம்பரும் 159ங்கிற ஒரு நம்பரும் வரணும். அதே மாதிரி 454, 456 இந்த ரெண்டு நம்பருமே வந்து பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன் அப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஏற்கனவே 5 5ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. 555, 550, 55ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? 555, அந்த 55 அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கு கீழே ஒரு 9 நம்பரோ இல்லை ஒரு 6ஆம் நம்பரோ வைக்கிறாங்க அப்படின்னா 556 அப்படிங்கிற அந்த மெத்தடு வந்துடும். அந்த மெத்தடு வந்துருச்சுனாவே கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா தான் இங்கே வந்துருச்சு பாருங்கள். 5 9 5ன்னு வந்துருச்சுல்ல, இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த கணக்கு வந்தாலே உங்களுக்கு இந்த கணக்கு வந்துடும். சரிங்களா? 9 5 9 5 அப்படின்னு வந்துருச்சுனாலே அதே கணக்கு 4 5 4ன்னு வந்துடும். சரிங்களா? புரியுதுங்க நான் சொல்கிறது? திரும்ப திரும்ப இப்படிங்க நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னா இது வந்து இந்த 9ஆம் நம்பருடைய கணக்கு வந்து 4. சரிங்களா? அந்த 4 எடுத்துக்கலாம். இப்போ மேலே இருக்கிறது நமக்கு 4, கீழே இருக்கிறது 5, அதுக்கு கீழே இருக்கிறது 4. அப்போ வச்சிங்கன்னா நமக்கு என்ன வருது? 5 9 5 4 5 4 அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அதே மெத்தடில் ஆடிடுவாங்க. அப்படித்தான் எல்லா நம்பரும் ஆடுவாங்க. அதை அந்த எப்படி ஆடுறாங்களோ அதை மெத்தி அதே அப்படி ஆப்போசிட்டாக மாற்றி ஆடுறது தான் கேஎல்லோடைய வேலை. அதுதான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்துருக்கோம்? சி போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். எதனாலங்க 8ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்? 8ஆம் நம்பருக்கு என்னங்க ரீசன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சூட் ஆகுது. ஏன்னா 9 2 8 928 அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 928ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது 928 கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அவரேஜாக எனக்கு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, கணக்கில் வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த ட்ராவில். எதனால் அப்படின்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கணும், 995 அப்படின்னு வரணும். சாரி, 955ன்னு வரணும். 9 5 5ன்னு வரணும். எப்படின்னா 9 5 5. ஏன்னா ஏற்கனவே 9 நம்பர் கொடுத்துட்டாங்க, 5ஆம் நம்பர் வந்துருச்சு. இங்கே ஒரு 5ஆம் நம்பர் வந்தால் 955 அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானமாக இடம் பிடிக்குது. அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்க. இப்போ நாளைக்கு டபுள்ஸ் வருது, டபுள்ஸ் வருதுன்னா நீங்கள் எப்படி வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு டபுள்ஸ் வந்தால் 66ன்னு வரணும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு வரணும்னு காமிக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறது பார்த்துங்க. 66 வந்தால் கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு 9 நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது நாளைக்கு. எதனாலங்க அப்படின்னா பி போர்டில் வந்து நமக்கு 34 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து 34 நாளாக வந்து நமக்கு 9ஆம் நம்பர் நிற்கிது. அதில் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கே ஒரு 9ஆம் நம்பர் வந்துருச்சு. நம்ம நேற்று அதுதான் கனெக்ட் பண்ணோம். கண்டிப்பாக வந்து பி போர்டு நம்பர் வந்து கண்டிப்பாக வரும். அதில் ஒரு 9 நம்பராவது கண்டிப்பாக வருங்கிறதுனால தான் ஆல் போர்டில் அதை வச்சு கொடுத்தோம். பி போர்டை மனசில் வச்சு தான் நான் என்ன சொன்னேன்னா 5ஆம் நம்பருக்கும் 9ஆம் நம்பருக்கும் ஹெவியான ஒரு வாய்ப்பு இருக்குது, இதை தாண்டி ரிசல்ட் வராது அப்படின்னா அதுதான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி ஆல் போர்டில் மாறி தான் வந்திருக்கு. ஆனால் ஆல் போர்டு நம்பர் 2 நம்பருமே வந்துருச்சு, ஆனால் மாறி வந்துருச்சு. அதுதான் நமக்கு பிரச்சனை. இது 9ஆம் நம்பர் வந்து பி போர்டில் எதிர்பார்த்தோம், அதுக்கு தான் ஆல் போர்டில் 9ஆம் நம்பர் கொடுத்தோம். ஏ போர்டில் வந்து நம்ம 5ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதனால தான் 5ஆம் நம்பர் கொடுத்தோம். அப்படியே டோட்டலாக மாறி வந்ததுனால இருந்தாலும் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் எப்படி பார்த்தாலும் நீங்கள் 2 நம்பரில் ஒரு 2 நம்பர் கண்டிப்பாக ஆல் போர்டில் வந்து உட்காந்துருன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 5ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் ஆல் போர்டில் வந்து உட்காந்துருச்சு. ஒரு செம வின்னிங். சரிங்களா? ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம இதே மாதிரி தான் மெத்தடில் வருது. கொஞ்சம் ரிப்பீட்டட் நம்பரும் சேர்ந்து வரணும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.